நடிகர் விஜயால் மலேசியாவே அதிர்ந்த தருணம். பரபரப்பாக பேசிய விஜய், ரசிகர்களுக்காக சினிமாவை விட்டு கொடுக்கிறேன். ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் உருக்கமான பேச்சு. ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோட கடைசி படமான சரி அதை விடுவோம். இந்த ஜனநாயகன் படத்தினுடைய இந்த ஆடியோ லான்ச் இங்க அணியோட கான்சர்ட்லையும் சேர்ந்து நடக்கிறது.
நான் வெறும் நன்றி சொல்ல விரும்பவில்லை. அடுத்த முப்பது முப்பத்தி மூன்று வருடத்திற்கு அவங்களுக்காக நிற்கப் போகிறேன் என்று விஜய் பேசியிருக்கிறார்.
முப்பத்தி மூணு வருஷமா உங்களோட தானே இருக்கிறோம், மக்களோட தானே இருக்கிறோம். அப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு அணி தானே, அது எப்படி தனின்னு சொல்ல முடியும்? இப்ப கூட பாருங்க, தனியா அணியான் விளக்கமா சொல்ல மாட்டேங்கிறாருன்னு உங்களுக்கு தோணும். சஸ்பென்ஸ்ன்னு ஒண்ணு இருந்தா தானேங்க கிக் இருக்கும். இதெல்லாம் கைத்தட்டலுக்காக நான் சொல்லலை, மனசுல இருந்து பேசுறேன், மக்களுக்காக பேசுறேன். மக்களுக்காக பேசுறதோட மட்டும் நிப்பாட்டிடக்கூடாது, அதை செய்யணும். எல்லாத்தையும் விட முக்கியம் செய்யறதை தான் சொல்லணும்.
இலங்கைக்கு பிறகு மலேசியாவில் அதிக எண்ணிக்கையிலான தமிழர்கள் உள்ளனர்.
அதிகமான தமிழர்கள் வாழ்ற ஊர்னா நம்ம மலேசியான்னு சொல்லலாம். நம்ம தமிழர்கள் தான் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க சொந்த நாடாவே நினைச்சு உழைக்க ஆரம்பிச்சிருவாங்களே.
நான் சினிமாவுக்குள் நுழைந்த போது இந்த துறையில் ஒரு சிறிய மணல் வீடு கட்ட வேண்டும் என்பது எனது விருப்பமாக இருந்தது.
பட் அதையே ஒரு மாளிகையா மாத்தி தந்தது நீங்க எல்லாரும் தான், என் ரசிகர்களாகிய நீங்க எல்லாரும் தான்.
நான் அனிருத்துக்கு ஒரு புதிய பெயரை வைக்க விரும்புகிறேன்.
M D S musical departmental store. அதாவது அந்த ஸ்டோரை திறந்து நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அன்லிமிட்டடா என்ன வேணுமோ எவ்வளவு வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஹாப்பியா வரலாம். அது சாங்ஸாக இருக்கட்டும், பிஜிஎம்மாக இருக்கட்டும், இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அந்த பிட் சாங்ஸாக இருக்கட்டும், எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்ன டிசப்பாயிண்ட் பண்ணதே இல்லை அனி. அது என்னுடைய படம் ஆல்பமாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்க படம் ஆல்பமாக இருக்கட்டும், படிப்படியாக ஏறி போய்கிட்டே இருக்கிறாரு. I'm so happy for you Ani.
வினோத் எப்போதும் சமூக பொறுப்புள்ள இயக்குநராக இருந்து வருகிறார்.
ஒரு கமர்ஷியல் படமாகவே இருந்தாலும் அதில் ஒரு சமூக பொறுப்புள்ள விஷயங்கள் சொல்லணும், சில நல்ல ஐடியாலஜிக்கல் விஷயங்களை சொல்லணுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆல்ரெடி ரெண்டு வா ரெண்டு வாட்டி படம் பண்ணுறதா இருந்தது. ஸோ அதெல்லாம் மிஸ் ஆகி இந்த ஜனநாயகன் படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம்.
மமிதா வெறும் டூட்டாக மட்டும் இருக்கப் போவதில்லை.
அவங்களுடைய நடிப்பாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நெக்ஸ்ட் லெவல். அண்ட் பிரகாஷ் ராஜ் ஜென்ரலாக ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் தான் நல்ல இந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு ஆக்சுவலாக எனக்கும் பிரகாஷுக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஹீரோ வில்லன் அந்த காம்போ நான் சொல்கிறது கில்லி டேஸ்லேருந்தே சொல்கிறேன். கில்லியாக இருக்கட்டும், போக்கிரியாக இருக்கட்டும், சிவகாசியாக இருக்கட்டும், இல்லை இப்போது ஜனநாயகன் வரைக்கும் அந்த ப்ராசஸில் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். Thank you Prakash. And முக்கியமாக என்னுடைய ப்ரொடியூசர் கேவிஎன் சார். அவங்க ஆக்சுவலாக இந்த படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மாதிரி படம் பண்ண போகிறோன்ட்டு. அதே நேரத்தில் நான் வந்து என்னோட இந்த பொலிட்டிக்கல் சைடும் அது அனௌன்ஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சு. அப்போ நான் அவர்கிட்ட நான் கேட்ட ஒரே ஒரு விஷயந்தான் அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும், இதில் வேற நான் வேற ட்ராக்கை நோக்கி போகிறேன், இது எப்படி சார் இந்த டைமில் நீங்கள் படம் எடுத்து பண்ணுறீங்களா பரவாயில்லையான்னு கேட்டேன். அவர் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை, இமீடியட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த அந்த பாசிட்டிவ் வைபை எங்கள் மேலே திருப்பி விட்டார். ஸோ இந்த நேரத்தில் அந்த படம் நீங்கள் எடுத்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற உங்களுக்கு நண்பர்கள் தேவையா என்று தெரியவில்லை.
வலுவான எதிரிகள் இருக்கணும். சும்மா வர்றவங்க போகிறவங்களால எதிர்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? வலுவா இருக்கிறவங்கள தானே எதிர்க்க முடியும். அப்பதானே நாம ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையா இருக்கோம்னு அர்த்தம்.
எச் வினோத் இயக்கியுள்ள இந்த படம் வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. தெலுங்கில் பாலையா நடிப்பில் வெளியாகி வெற்றி பெற்ற பகவத் கேசரி படத்தின் ரீமேக் இந்த படம் என்று கூறப்படுகிறது. தெலுங்கில் குடும்ப கதையாக மகள் வளர்ப்பு தந்தை பாசத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகியிருந்த அந்த படத்தை விஜயின் அரசியல் வருகைக்காக சில மாற்றங்களுடன் எச் வினோத் இயக்கியிருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் கடைசி படம் என்பதால் இந்த படத்தை மிக பெரிய வெற்றி படமாக மாற்ற படக்குழுவும் ரசிகர்களும் ஆர்வமாக உள்ளனர். இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் டிவியுடன். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.